கலியுக அகத்தியர், கலியுகத்தோட அகத்தியர்,
கொஞ்சம் சவுண்டா.
கலியுக அகஸ்தியர் இ கலியுகத்தோட அகத்தியர்.
கலியுக அகத்தியர் அகஸ்தியர்
அதாவது வந்து அகஸ்தியர் அளவுதான் இருப்பார்.
ம் ம்
இந்த மலையில சாமி சொன்னோம், அப்போ அப்படியே உட்கார வச்சு அப்போ அளவு வச்சிருக்காரு.
ம் சரிங்க.
அதேபடியே பாம்பு குட்டி பாம்பெல்லாம் தாழில் வசிக்கும், பெருசானது பக்கத்தில் வசிச்சுட்டு இருந்தது.
ம் ம் ம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அதாவது டாக்டர் பட்டம் வந்து இந்திரா காந்தி கொடுத்துருக்காரு.
சரிங்க.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஒன்று ரெண்டு இல்லை, பெருகொண்ட ஒரு மகானு.
ம் ம்
அஷ்டமா சித்தி இருந்தால் மட்டும்தான் ஜீவசமாதி அடைய முடியும்.
ம் ம் ம்
ஜீவசமாதி சொல்லும்போது வந்து கூடு விட்டு கூடுவார வித்தியை வேணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆத்மாவை பிரிக்கும் போது அது டெட் பாடி ஆகிடும்.
ஆமாம்.
திருப்பி வந்து அவங்களுக்கு நான் போகிற டைமில் மறுபடியும் அதுக்குள்ளே வந்துடுவார்.
ம்
மறுபடியும் அதுக்குள்ளே ஜீவ ஜீவனோட போயிடுவார்.
சரி. தவத்திரு கலியுக அகஸ்தியர் சுவாமிகள் ஜீவசமாதி ஆசிரமம், ராஜமுருகன் சோலை, தலசோலை, சொர்ண தீர்த்தம், அகஸ்தியர்புரம். இளைய சன்னிதானம் அகஸ்திய நந்தனார் சுவாமிகள். இது ஜீவசமாதி உள்ள இடம். உள்ளே வரும்போதே நம்ம ஒரு விநாயகரை வழிபட்டுட்டு தான் உள்ளே வர வேண்டியது. இங்கே சிவலிங்கம் இருக்காங்க. நம சிவாய நமக. ஒவ்வொரு மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது. நாகர்புற்று, முருகன், விநாயகர், தீர்த்தங்கள் வந்துட்டே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தீர்த்தம் இந்த மரத்தோட கீழே இருந்து வருது. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
சிவனுக்கு எனி டைம் அபிஷேகம் பண்ணது மாரி இருக்கு. சிவாய நமக, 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 சிவாய நமக. ம் சொல்லுங்கள் சார்.
மனுஷனோட அறிவு வந்து வளர குறவாக இருக்குது.
ம்.
இப்போ குறவு சொல்லும்போது நான் இதை சர்ச் பண்ணேன், நான் சொந்தமாக சர்ச் பண்ணேன். நான் மலைக்குள்ளே தபசு செஞ்சுட்டு இருந்தேன், அதான் நம்ம ஆதிவாசிகள் கூட.
சரிங்க.
இப்போ நமக்கு எந்த வேலையும் இல்லை, மலைக்குள்ளே இல்லை, நம்ம பாட்டுக்கு இருப்போம், உட்காந்து சிந்திச்சுட்டே இருப்போம்.
ம். ம்.
இப்போ கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ நம்ம என்னோட கணக்கில் என்ன வந்து சொன்னால், மொத கடவுள் விநாயகர் சொல்லுவார்.
ம். ஆமாம்.
என்னோட கணக்கில் வந்து மொத கடவுள் விநாயகர் வரல, எப்படி சரஸ்வதி தாய் வந்திருக்கு.
ம். ம்.
அறிவோடு கூடி எந்த வேலையும் செய்யணும், நம்ம அறிவோடு கூடி எந்த வேலை செஞ்சாலும் ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
அறிவு தான் மெயின். அப்போ அறிவோட அதிபதி சரஸ்வதி தாய்.
சரிங்க. ம்.
அறிவுக்கு பேர் ஞானம்.
ம்.
அப்போ ஞான சரஸ்வதி தாய் தான் மெயின் அறிவு கிடைக்கும்.
ம்.
ஒன்று, அதாவது எல்லாத்துக்கும் தகுதியான அறிவு.
ம். ம்.
அது அப்போ என்ன, அது அது எப்படி கேட்கணும்னு சொன்னால், இப்போது சரஸ்வதி நமஸ்திபியம் வரதே காமரூபிணி நிர்விக்னம் குருவே தேவி சர்வ காரேஷு சர்வதான் அனசும் அனத்தும் தெரிய வையி.
ம். ம். இது காரிய சித்தி உண்டான மந்திரங்கள்.
ஆ அப்படி இல்லை, அது அது சர் இது வந்து சம்ஸ்கிருதத்தில் வரும்.
ம். ம்.
சர்வ காரேஷு சர்வ சர்வதான் சொல்லும்போது எல்லாமே.
சரிங்க.
அப்போ இது என்ன சொன்னா, இப்போ நமக்கு ஒரு இந்த பஸ்மாசுரனோட கதை இருக்குல்லே, பஸ்மாசுரன் தலை மேலே கை வச்சப்போ எல்லாரும் பஸ்மாகி போகுது.
ஆமாம். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அப்போது நிறைய தபசு செஞ்சு சிவங்கிட்ட வரம் வாங்கினான்.
ம்.
வரம் வாங்கிட்டு அந்த அது அவங்க அவன் கையில் நிற்குதா?
ம்.
நிற்கலை. ஏன்?
ம்.
அறிவு இல்லாத வாங்கியிருக்கான். அறிவு இருந்திருந்தா ஒன்னா அது பத்திரமா வச்சிருப்பான், யாருக்கும் தொல்லை பண்ணாம.
அரி ம். ஆமாம்.
இல்லாம இருந்தா வாங்கியிருக்க மாட்டான்.
ம்.
இது ரெண்டும் இல்லாம வந்து தோத்துருக்கல. ஏன் தோத்துருக்கு?
ம்.
அறிவு இல்லை.
ம்.
அப்போ அறிவுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
நம்ம வந்து எப்படி வாழணும்னு சொன்னா, மனுஷ குலத்துல வந்து கல்யாணத்துலேருந்து திருப்பி கல்யாணம் வரைக்கும், கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு புள்ள வேணும்னு இருந்தால் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து சரஸ்வதி தாய் முதல் உடம்புல கரெக்டாக வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
மருந்து வேதியில பண்ணிட்டு கரெக்டாக வச்சுக்கணும்.
நல்ல நேரம் நல்ல காலம் நல்ல டைம் பார்த்து சரஸ்வதி தாய்கிட்ட போய் நல்ல அறிவோடு இருக்கிற பிள்ளையை கொடுன்னு வேண்டணும்.
சரிங்க.
வேண்டினதுக்கு அப்புறம் செய்யும்போது நல்ல பிள்ளை கிடைக்கும்.
ம்.
கிடைச்சது பிள்ளை வயிற்றுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எந்த தொல்லையும் பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது கண்ட கண்ட வாய்க்கு பேசுறது அதுலேருந்து பண்ணாமல் கடவுள் தன்மையான வார்த்தைகள், மகாபாரத ராமாயணம் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பேசும்போது அது காது கொடுத்துட்டு கேட்டுகிட்டே இருக்கும்.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னால், இந்த அம்மா அப்பா கண் கண்ட கடவுள் அம்மா அப்பா அவங்களுக்கு கால் தொட்டு வணங்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னால், சரஸ்வதி மந்திரங்கள் வந்து நூற்றெட்டு தடவை சொல்லணும் டெய்லி.
ம். சரிங்க.
தர்பப்புல்லு பாய்க்கு மேலேயோ சோஃபாவுக்கு மேலேயோ உட்கார்ந்து.
ம்.
அதுக்கப்புறம் சரஸ்வதி சரஸ்வதி மூலிகை, அதாவது வல்லாரைக்கீரை பறித்து சாப்பிடணும்.
ம். ம்.
அப்புறம் பிள்ளைகள் கொஞ்சம் பெருசாகும் போது வந்து க கறி வகைகள், முருங்கைக்காய் சம்மந்தப்பட்ட தூண்டுதல் வகைகள் கொடுக்கக்கூடாது.
ம்.
கொடுத்தா பக்கத்தில் இருக்கிறவன் லவ் பண்ண யோசி யோசனை பண்ணுவான்.
ஆமா. அசைவம் சாப்பிடும்போது.
ஆ ஆ அப்புறம் அதிகம் கொஞ்சம் குறைச்சிடணும். அசைவம் இந்த இதுலேயும் அந்த சம்மந்தப்பட்ட பொருள் முருங்கைக்காய் அந்த இதெல்லாம் இப்போ அதெல்லாம் குறைச்சிடணும்.
ம். ஆமா. ஆ ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னால், இப்போ எல்லா ஆளுகளும் பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக சொல்லணும். ஆம்பளைகள் சொல்லி தான் ஆகணும், பெண் பிள்ளைகள் சொல்லி தான் ஆகணும்.
ஆமா.
எப்படி சொன்னால் ராமநாமம், அதாவது ராமா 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 ராமான்னு, ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமான்னு வேணும் இல்லை, ராமா ராமா ராமான்னு கூப்பிடல.
ம். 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 ம்.
காரணம் என்ன சொன்னால், ராமனை மட்டும் தான் டைரக்ட் பேரில் கூப்பிட முடியும்.
ம்.
இது ராம ராமான்னு கூப்பிடும்போது பதிவிரத பத்னி விரத வந்துடும்.
ம்.
பெண் பிள்ளை பெண் கல்யாணம் பண்ணாத ஆளுகள் ராமனை கூப்பிட்டா கிடைக்கிற புருஷன் நல்லவனாக இருப்பான்.
ம்.
அதேபடியே வந்து பொண்டாட்டி புருஷனுக்கு காத்துட்டு வணங்கணும்.
ம்.
அப்போ என்ன ஆகுது சொன்னால், குடும்பத்தில் ஐக்கியதை வரும், நல்ல கரெக்டாக எந்த பிரச்சனையும் எதுவும் இல்லாமல் இருக்கும்.
ம். ஆமா. ம். ம்.
அதேபடி என் மக்களுக்கு வந்து எக்கச்சக்கமான இந்த செய்வான அதில் தாக்குதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தோஷங்கள் இல்லை இல்லாமல் இல்லாமல் ஆகணும்னா கடவுளை நல்லா வேண்டிக்கணும்.
ம். ம்.
இதான் இந்த தாயை துர்கா எட்டு கை அம்மன் நல்லா வேண்டிக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
சரிங்க சாமி.
சரி,
நமச்சிவாய நம.
இந்த இப்போ இப்போ தான் அந்த நார்மல் சொல்லு.
இங்கிருந்து ஃபுல்லாக அது எடுத்து
ம்.
குடிக்கிறதா குடிச்சிக்கலாம். ஆனால் இதில் குடிக்கிறதா ஒரு போட்டோட என்ன குடிக்கிறது,
கீழ தீர்த்தம் போயிட்டு வந்தீங்களா?
ம்.
ஒரு ஒரு அரை லிட்டர் அரை லிட்டர் வாங்கினா போதும்.
சரி.
தெரியும் எனக்கு. நான் வந்து
ஆனால் அரை லிட்டர் வாங்கும்போது
ஆ.
அடுத்த ஒரு ஐயா
ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும்.
சரி.
ம்.
ஒரு லிட்டர் வாங்கினா ஐயாயிரம் வரும்.
இந்தாங்க.
இதுக்கு இங்கே இங்கே இருந்தால்
வீடியோ எடுக்கணுமா?
ஆ இந்தா.
மட்டும்தான் முந்நூறு வரும்.
சாமி, அந்த வீடியோ எடுங்க.
இங்கே எல்லாம் இருந்தால் முந்நூறு வராது, ஐநூறு ரேட்டு தான்.
ஐயா வீடியோ எடுங்க.
ம்.
நான் சொல்கிறேன். இப்போ தேய்ச்சி தேய்ச்சி இப்போ இது இப்போ தேய்ச்சிக்கிறது
இந்தாங்க.
வீடியோ எனக்கு
ஆ,
நல்லா இருக்கும்.
எனக்கு.
ஆ.
ம்.
அப்புறம் வந்து ப பணம் வந்தப்பறம் ரெடி பண்ணி குடிச்சிக்கணும். அது நல்லது.
ம். ம்.
சரியா? அவ்வளோ வேலை செய்யும் போது
ஆ சரி சரி.
அந்த
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. ஃபோட்டோ ஒன்று
என் நம்பர்
முடியல, இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. ம் சரி.
கலியுக அகத்தியர், கலியுகத்தோட அகத்தியர்,
கொஞ்சம் சவுண்டா. ம்.
கலியுக அகஸ்தியர்.
கலியுக அகத்தியர் அகஸ்தியர்.
இ கலியுகத்தோட அகத்தியர் அதாவது வந்து அகஸ்தியர் அளவுதான் இருப்பார்.
ம். ம்.
இந்த ஊருக்கு பேர் வச்சது இவர் தான், ஊர் உருவாக்குனது இவர் தான்.
அகஸ்தியர்புரம்.
அகஸ்தியர் அகஸ்தியர் ஊர் உருவாக்குனது இவர் தான், ஊருக்கு பேர் வச்சது இவர் தான், மேலே மக்களை போக வச்சது இவர் தான்.
ம். சரிங்க. ம். ம்.
பழைய காலத்தில் இருந்தது, அது அப்புறம் மறுபடியும் ஸ்டக் ஆயிருந்தது, மறுபடியும் ஓப்பன் பண்ணது இவர் தான்.
ம்.
அதேபடியே வந்து இவர் அஷ்டம சித்தி, கூடுபட்டு கூடுவாயிர வித்தியை வந்து மதுரை பாஸ்கரன் அவர்கள் பண்ணியிருக்காரு.
ம். சரிங்க.
இந்த ஊரில் ம அஞ்சாறு வருஷம் ஆறு ஆறு ஏழு வருஷம் மழை எல்லாம் இருக்கும்போது மழையில சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வரும்போது இவர் அங்கே யாகம் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
யாக குண்டத்திலேயே அங்கே அப்போ என்னன்னு கேட்கும்போது மழை இல்லை சாமி சொன்னோம். அப்போ அப்படியே உட்கார வச்சு அப்போ மழை வச்சிருக்காரு.
ம். சரிங்க.
அதேபடியே பாம்பு குட்டி பாம்பெல்லாம் தாழில் வசிக்கும், பெருசானது பக்கத்தில் வசிச்சுட்டு இருந்தது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அதாவது டாக்டர் பட்டம் வந்து இந்திரா காந்தி கொடுத்துருக்காரு.
சரிங்க.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஒன்று ரெண்டு இல்லை, பெருகொண்ட ஒரு மகானு.
ம். ம்.
அஷ்டமா சித்தி இருந்தால் மட்டும்தான் ஜீவசமாதி அடைய முடியும்.
ம்.
ஜீவசமாதி சொல்லும்போது வந்து கூடு விட்டு கூடுவார வித்தியை வேணும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆத்மாவை பிரிக்கும் போது அது டெட் பாடி ஆகிடும்.
ஆமாம்.
திருப்பி வந்து அவங்களுக்கு நான் போகிற டைமில் மறுபடியும் அதுக்குள்ளே வந்துடுவார், மறுபடியும் அதுக்குள்ளே ஜீவ ஜீவனோட போயிடுவார்.
ம். சரிங்க.
இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், சித்தி வித்தியை வித்தியைகள் சித்திகள் அஷ்டம சித்தி இல்லாமல் இருந்தால் அவர் ஜீவசமாதி ஆயிட்டும் ஆயிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை இல்லை அதில்.
ம். ம். ம்.
காரணம் சொன்னால் மக்கள் வந்து கும்பிடும்போது அதோட குணங்கள் கிடைக்கணும்.
ம். சரிங்க.
கிடைக்கணும் என்ன அவங்ககிட்ட வித்தியைகள் வேணும், அது நன்மை வேணும்.
ம். ம்.
ஆயிரத்தி எட்டாமத்து கும்பாபிஷேகம் சென்னையில் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி பெருகொண்ட மகான் சொன்ன போனால் நிறைய இருக்கு, சொல்றது வந்து தீராத விஷயங்கள் இருக்கு.
சரிங்க.
என்ன அதாவது நம்ம இங்கே பழையூரில் பழையூரில் ஒரு ஆள் ஒரு ஒரு ஜெயராம சொல்றவர் இருந்தார். அவர் நாலு வருஷம் செலவு பண்ணியிருக்காரு.